ஓம் சாந்தி. 20.09.2024. இன்றைய முரளியிலிருந்து சாராம்சம். இனிய குழந்தைகளே, நீங்கள் தந்தையை, அதாவது பிரம்மா போல் கடவுளின் உதவியாளராக வேண்டும். தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு சேவை செய்வதற்காக சங்கம யுகத்தில் வருகின்றார். கேள்வி: அதிமங்களகரமான இச்சங்கம யுகம் எவ்வாறு அதி அழகான நன்மை பயக்கின்ற யுகம் ஆகும்? பதில்: இந்த நேரத்தில் மாத்திரமே குழந்தைகளாகிய நீங்கள், அதாவது ஆண்கள் பெண்கள் ஆகிய இருபாலாருமே அதிக மேன்மையானவர்கள் ஆகுகின்றீர்கள். இச்சங்கம யுகமே கலியுகத்தின் இறுதிக்கும் சத்திய யுகத்தின் ஆரம்பத்திற்கும் இடையிலுள்ள காலப்பகுதியாகும். தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்காக இறை பல்கலைக்கழகத்தை திறந்து வைக்கின்ற இந்த நேரத்திலேயே நீங்கள் மனிதர்களிலிருந்து தேவர்களாக மாறுகிறீர்கள். கல்பம் முழுவதிலும் இத்தகைய பல்கலைக்கழகம் வேறு எக்காலத்திலும் இருப்பதில்லை. இந்த நேரத்தில் மாத்திரமே அனைவரும் சத்கதியை பெறுகின்றனர். தாரணைக்கான சாராம்சம் 1. இந்த ராவண ராஜ்யத்தில் வாழும் பொழுதும் தூய்மையற்ற குடும்பத்தின் குல கோட்பாடுகளையும் சமூக அபிப்பிராயங்களையும் கைவிட்டு எல்லையற்ற தந்தை கூறும் விடயங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். வீட்டில் உங்கள் குடும்பத்துடன் வாழும் பொழுது ஒரு தாமரை மலரைப் போன்று வாழுங்கள். 2. இந்த எல்லையற்ற பல்வகை நாடகத்தை மிக நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதில் ஆத்மாக்கள் தங்கள் பாகங்களை நடிக்கின்றார்கள். ஆத்மாக்கள் செயல்களின் தாக்கத்திற்கு உட்பட்டவை அல்ல. ஆத்மாக்கள் நல்ல தீய செயல்களை செய்து அவற்றிற்கான பலனை பெறுகிறார்கள். இந்த உட்கருத்தை புரிந்து கொண்டு மேன்மையான செயல்களை செய்யுங்கள். ஆசீர்வாதம். நீங்கள் தந்தையின் சமஸ்காரங்களை உங்கள் ஆதி சமஸ்காரங்கள் ஆக்கி அனைவர் மீதும் நல்லாசிகளையும் தூய உணர்வுகளையும் கொண்டிருப்பீர்களாக. ஸ்லோகம்: சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பவர்களே சகல சக்திகள் எனும் பொக்கிஷங்களுக்கான உரிமை உடையவர்கள். ஓம் சாந்தி.